சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கனமான பாத்திரம், ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து சன்ஃப்ளவர் ரீஃபைண்ட் ஆயில் வந்து 100 ml சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். அது காஞ்ச உடனேயும் அதில் போட வேண்டிய ஸ்பைசஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க, என்னென்ன போடுறோன்னு. இப்போ இதை நம்ம வந்து ஒவ்வொன்றா சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, பட்டை சேர்த்துக்கிட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், 5 ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ. ஸ்டார் பூக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கிராம்பு அளவு பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பிரியாணி இலை, ஜாதிபத்திரி, மராட்டி முக்கு, கல்பாசி, இதெல்லாம் போட்டு இது பொரிஞ்ச உடனேயும் நான் வந்து பெரிய வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 3 வெங்காயம் கிட்ட இதோட சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்குறப்ப நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை வதக்கி விடுங்க. வெங்காயம் போட்டதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு அது வதங்கட்டும் ஒரு சைடு. இப்போ இஞ்சியோட அளவு பார்த்துக்கோங்க, வெள்ளைப்பூடோட அளவு பார்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இஞ்சி போட்டாச்சு, பூண்டு போட்டாச்சு. அது கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு பட்டை, மராட்டி முக்கு, ஒரு ஸ்டார் பூவோட ஒரு இதழ், ஏலக்காய், கிராம்பு, கல்பாசி, இது எல்லாத்தையும் போட்டு நான் வந்து மிக்சியில் அடித்து எடுத்துக்க போகிறேன். நல்லா அரைச்சிருங்க. இதுதான் வந்து பிரியாணிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வதக்கிட்டு இருக்க வெங்காயத்தை பாருங்கள். வெங்காயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ அந்த பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் வதக்குறதுல தான் இருக்குது பிரியாணியோட டேஸ்ட்டு. நல்லா ப்ரௌன் கலர் வந்த பிறகு தான் நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி, ஒரு 2 தக்காளி கிட்ட நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இதை நான் ஒரு மூடி போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா வந்து தக்காளி அப்போ தான் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வந்து இதை வதக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இது புதினா மல்லி இலை போட்டுக்கிறோம். எல்லாமே ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. புதினா இலைகளை வந்து முழுசாக போட்டுக்கோங்க, மல்லி இலைகளை வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்து சிக்கன், 1/2 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ சிக்கன் நான் சேர்த்துக்கிறேன். 3/4 கிலோ சிக்கன் போட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மசாலாவோட சேர்கிற மாதிரி நம்ம வதக்கி விட போகிறோம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, மிளகாய் பொடி 1.5 ஸ்பூன், மல்லிப்பொடி 1 ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இது நல்லா வதங்கணும். இது வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் தயிர் சேர்த்துக்க போகிறேன். ஒரு அரை கப் உள்ள புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டுட்டு நம்ம நல்லா கிளறி விடணும். நல்லா வதக்கணுங்க. அதுக்கப்புறம் தயிர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிட்டு இப்போ கொஞ்ச நேரம் நான் மூடி போட்டு வச்சிட்றேன். மூடி போட்டுட்டு நல்லா வதக்கட்டும் அது. அடுத்து பார்த்திங்கன்னா அரிசி பார்ப்போம். அரை கிலோ அரிசி அளந்து பார்த்தோன்னா இந்த கிளாஸில் 2 டம்ளர் இருந்தது. இப்போ இது நம்ம பார்த்தீங்களா மூடி போட்டு வச்சிருந்தது வந்து எவ்வளோ தூரம் வந்து வதங்கியிருக்குன்னு, எண்ணெய் வந்து வெளியில் கக்கி வர்ற அளவு வதக்கணும். இப்போ நான் சீரக சம்பா அரிசி வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். அதை முதைய ஊற வச்சுக்கணும். இப்போ நான் வந்து 2 கிளாஸ் இருந்தது அது வந்து அரிசி, அதுக்கு வந்து நான் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ ஊற வச்ச சீரக சம்பா அரிசியை நம்ம இதோட சேர்த்துருக்கோம். இப்போ அரிசி போட்டுட்டு இதை நல்லா கிண்டி விடுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு பார்க்கணும். உப்பு பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அரிசி போட்டதுக்கப்புறம் உப்பை செக் பண்ணி பாருங்கள். உப்போட லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வந்து வேகிறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நெய்யும் லெமன் ஜூஸும் சேர்த்துருக்கேன். ஒரு அரை பழத்தோட லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இன்னும் நல்லா தண்ணி வற்றிக்கிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜ் வந்துடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த பிரியாணியை வந்து தம் போட போகிறேன். எப்படின்னா ஒரு தோசை கல் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம பிரியாணி சட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த சட்டியை வந்து கரெக்டாக கவர் பண்ணணும். அதாவது கேப்பே இல்லாத மாதிரி அந்த பிரியாணி சட்டியை வந்து நம்ம கவர் பண்ணணும் ஒரு மூடி போட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. கீழே தோசைக்கல் இருக்குது, பிரியாணி சட்டி இருக்குது, அதுக்கு அளவாக ஒரு மூடி போட்டு வச்சுருக்கோம். இப்போ நல்லா ஒரு வெயிட்டான பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணியை நிரப்பி அது மேலே தூக்கி வச்சுருங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் கிட்ட குக் பண்ணுங்க. இதுதான் அந்த ப்ரொசீஜர். பாருங்கள் நான் எப்படி வச்சுருக்கேன்னு. ஒரு கால் மணி நேரம் கிட்ட விட்டுருங்க அப்படியே. இப்போ கால் மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம பிரியாணியை செக் பண்ணலாம். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. கரெக்டாக வந்து பிரியாணி வந்து வெந்திருக்கு. ஸோ இதை வந்து உடையாமல் இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு தம் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம பிரியாணி ரெடி ஆகிடும். நம்ம பிரியாணி சிக்கன் பிரியாணி ரெடி.